வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான பயனுள்ள விஷயத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நினைவாற்றல் மாமேதை, மெமரி கிராண்ட் மாஸ்டர்னு சொல்ற திரு ஜான் லூயிஸ் அவர்கள் இருக்கார் இல்லையா?
ஆமாம்.
அவர் குறிப்பா தமிழ் கவிதைகளை மனப்பாடம் பண்றதுக்காகவே ஒரு அருமையான நிரூபிக்கப்பட்ட ஒரு முறையை உருவாக்கி இருக்காரு. அதை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நீங்க ஒரு மாணவரா இருக்கலாம், இல்ல ஒரு ஆசிரியரா இருக்கலாம், இல்ல தமிழ் மேல ரொம்ப ஆர்வம் இருக்கிறவரா கூட இருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு நாம பண்ற இந்த அலசல் உங்க கற்றல் பயணத்துல நிச்சயமா ஒரு புது வெளிச்சத்தை தரும்னு நம்புறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனாரோட அந்த புகழ்பெற்ற அன்னை மொழிய கவிதை இருக்குல்ல?
ஆமா, அன்னை மொழிய.
அதுல அந்த இரண்டாம் பகுதி ஸ்டான்சா, அத ஜான் லூயிஸோட இந்த டெக்னிக்கை வச்சு எப்படி ரொம்ப சுலபமா ஞாபகம் வச்சுக்கலாம்னு நேரடியாவே பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கவிதைகள், அதுலயும் இந்த மாதிரி நல்ல ஆழமான தமிழ் கவிதைகளை அதோட பொருள் மாறாம வரி கூட மாறாம நினைவுல வச்சுக்கிறது நிறைய பேருக்கு ஒரு சவால் தான் இல்லையா?
உண்மைதான்.
தமிழ் இலக்கியத்தோட அழகே அதோட அந்த சொல்லும் பொருளும் ஆழமா இருக்கிறதுல தான் இருக்கு. சும்மா வார்த்தைகளை உருப்போடுறது அது உண்மையான கற்றல் இல்லை.
சரி.
அங்கதான் ஜான் லூயிஸ் அவரோட நுட்பங்கள் ரொம்ப பெரிய உதவியா இருக்கு. அவர் சொல்ற அந்த காட்சிப்படுத்துதல், அதாவது மனசுல படமா பாக்குறது,
விஷுவலைசேஷன். ஆமா.
அப்புறம் சங்கிலி தொடர் முறை மனே அந்த காட்சிகளை ஒன்னோடு ஒண்ணு அர்த்தத்தோட கோக்குறது, இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் மனப்பாடம் பண்றத ஒரு விளையாட்டு மாதிரி மாத்திடும்.
ஓஹோ.
அது மட்டும் இல்ல, கவிதையோட பொருளை நம்ம இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் அது வழிவகுக்கும். இது வெறும் மனப்பாடம் இல்ல பாருங்க, இது புரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கிறது.
அருமை. அப்போ இந்த நினைவு நுட்பம் எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா.
ஒருவேளை கஷ்டமா தோணக்கூடிய இந்த அன்னை மொழிய கவிதையோட சில வரிகளை திரு ஜான் லூயிஸ் சொல்ற மாதிரி எவ்வளவு சுலபமா ஞாபகத்துல நிறுத்தலான்னு நீங்களே இப்ப நேரடியா பார்க்க போறீங்க. சரி, முதல்ல நாம ஞாபகம் வச்சுக்க போற அந்த அன்னை மொழிய கவிதையோட இரண்டாம் பகுதியை கேட்போம். கொஞ்சம் கவனமா கேளுங்க. தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகளே, இன்னரும் பாப்பத்தே, எண் தொகையே, நற்கணக்கே, மண்ணும் சிலம்பே, மணிமே கலைவடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே.
ம்.
இந்த வரிகள் ஒவ்வொன்றுமே தமிழ் மொழியோட அந்த வரலாற்று பெருமைய, அதோட இலக்கிய செல்வங்களை எவ்வளவு அழகா சொல்லுது இல்லையா?
மிக சரியா சொன்னீங்க. இப்போ ஜான் லூயிஸ் அவரோட முறையோட முதல் படிக்கு வருவோம். இது ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஒவ்வொரு வரியிலையும் இருக்கிற முக்கியமான நினைவு சொற்கள், கீவேர்ட்ஸ், அதை நாம கண்டுபிடிக்கணும்.
சரி.
இந்த சொற்கள் தான் நாம கற்பனை பண்றதுக்கான வழிகாட்டி, ஒரு அடித்தள கல் மாதிரி. கவிதையோட மொத்த செய்தியையும் தாங்கி நிக்கிற தூண்கள் மாதிரி இது நினைச்சுக்கலாம்.
ஆமா.
இதை சரியா தேர்ந்தெடுத்துட்டோம்னா பாதி வேலை முடிஞ்ச மாதிரி, மீதி ரொம்ப ஈஸி.
புரியுது. அதாவது கவிதைய படிச்ச உடனே எது முக்கியம், எந்த வார்த்தை மத்த வார்த்தைகளை ஞாபகப்படுத்தும்னு கண்டுபிடிக்கிறது தான் முதல் ஸ்டெப்.
அதேதான்.
வாங்க, இந்த ரெண்டாம் பகுதியில இருக்கிற அந்த முக்கிய வார்த்தைகளை ஒன்னா பிரிச்சு பார்க்கலாம்.
முதல் வரிய பாருங்க. இதுல நாம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தென்னன், அதாவது பாண்டிய மன்னன், அவரோட மகள்.
ம்.
இங்க தமிழ் மொழிய சொல்றாங்க. அப்புறம் நம்ம உலக பொதுமறையான திருக்குறள்.
சரி, தென்னன் மகள் திருக்குறள். முதல் வரிக்கு இது மூணு.
ஆமா. அடுத்தது இரண்டாம் வரி. இதுல சங்க இலக்கிய தொகுப்புகள் வருது. பா 10, அது 10 பாட்டை குறிக்குது.
10 பாட்டு. சரி.
எண் தொகை, 8 தொகை, அப்புறம் நற்கணக்கு. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்.
ஓகே. பாப்பத்து எண் தொகை நற்கணக்கு இரண்டாம் வரி.
கரெக்ட். மூணாவது வரியில காப்பியங்கள் வருது. நிலைச்சு நிக்கிற புகழுள்ள சிலம்பு, சிலப்பதிகாரம்.
சிலம்பு. அப்புறம் ஒளி பொருந்திய மணிமேகலை.
சரி.
சிலம்பு, மணிமேகலை, மூணாம் வரி.
ஆமா. நாலாவது வரி, இதுல நாம தமிழன்னைய நடிச்சு என்ன செய்யறோம்னு வருது. அவளோட பெருமைகளை நினைவு கூர்றது, மரியாதையோட முடித்தாழ வணங்குறது, அப்புறம் மனசார வாழ்த்துறது.
நினைவு, ஓகே. நினைவு, முடித்தாழ வாழ்த்து, நாலாம் வரி. சரியா பிரிச்சாச்சு.
ஆமா.
<laughs> அருமையா பிரிச்சிட்டீங்க. இப்போ அடுத்த ஸ்டெப், இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான கட்டம்.
சொல்லுங்க.
இந்த தனித்தனியா இருக்கிற வார்த்தைகளை வச்சு நம்ம மனசுல மறக்க முடியாதபடி நல்லா பதியிற மாதிரி ஒரு கற்பனை கதையை இல்லைன்னா ஒரு காட்சி தொடர உருவாக்கணும்.
ஓ, ஒரு கதை மாதிரி.
ஆமா, இதுதான் திரு ஜான் லூயிஸ் சொல்ற அந்த காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். அப்புறம் செயினிங் டைனிங் முறை, செயினிங்.
சரி சரி, விஷுவலைசேஷன் அண்ட் செயினிங்.
இதுல என்ன விஷயம்னா, பார்க்கறதுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி தோணும் இந்த வார்த்தைகள். ஆனா அதை வந்து ஒரு கதை இல்ல காட்சி மூலமா லாஜிக்காவோ இல்ல கொஞ்சம் வேடிக்கையாவோ ஒன்னோட ஒண்ணு இணைச்சு ஒரு சங்கிலி மாதிரி மனசுல பதிய வைக்கணும்.
ஓஹோ.
அப்படி செஞ்சா சங்கிலியோட ஒரு கண்ணி அடுத்தது இழுக்கிற மாதிரி ஒரு வார்த்தை அடுத்த வார்த்தையை தானா நம்ம ஞாபகத்துக்கு கொண்டு வந்துரும்.
ஆமா ஆமா.
நம்ம மூளை வந்து வார்த்தைகளை விட கதைகளையும் காட்சிகளையும் ரொம்ப சுலபமா ஞாபகம் வச்சுக்கும். அதனாலதான் இந்த காட்சிப்படுத்துதல் முறை இவ்வளவு சக்தி வாய்ந்தது.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு. அந்த கற்பனை கதைய இப்ப நான் உங்களுக்காக சொல்றேன்.
சொல்லுங்க.
நான் சொல்ல சொல்ல நீங்களும் உங்க மனசுல அந்த காட்சிய அப்படியே நல்ல விரிவா கற்பனை பண்ணி பாருங்க.
ஓகே.
இந்த கற்பனை வந்து எவ்வளவு வித்தியாசமா, இல்ல கொஞ்சம் மிகைப்படுத்தி, இல்ல நகைச்சுவையா, இல்ல உணர்வு பூர்வமா இருக்கோ, அவ்வளவுக்கு அவ்வளோ அது உங்க ஞாபகத்துல நல்லா பதியும். அதனால தயங்காம கற்பனை பண்ணுங்க. ரெடியா?
ரெடி.
முதல்ல உங்க மன கண்ணுல ஒரு பெரிய அழகான அரண்மனையை கொண்டு வாங்க.
அரண்மனை.
அந்த அரண்மனை நடுவுல ஒரு கம்பீரமான சிம்மாசனத்துல தென்னன்னு சொல்ற பாண்டிய மன்னன் உட்கார்ந்திருக்கான்.
ஓகே.
அவனுக்கு பக்கத்துல ரொம்ப பணிவா அவனோட அன்பு மகள் நிக்கிறா. அவ தான் நம்ம தமிழன்னை. இது வந்து முதல் வரியோட ஆரம்பம். தென்னன் மகளே, அதை ஞாபகப்படுத்தும்.
சரி, தென்னன் மகள்.
இப்ப அந்த மகளோட கைய பாருங்க. அங்க என்ன இருக்கு?
உலகமே பாக்குற ஒளி வீசுற ஒரு திருக்குறள் ஓலைச்சுவடி இருக்கு.
திருக்குறள்.
ஆமா, அத பார்த்து அந்த மகளோட பெருமையையும் திருக்குறளோட மாண்பையும் சேர்த்து மன்னன் புகழறான். இது திருக்குறளின் மாண்பு புகழே அப்படிங்கறத ஞாபகப்படுத்தணும். இப்போ முதல் வரி உங்க மனசுல பதிஞ்சிருக்கும்.
பதிஞ்சிருச்சு. தென்னன் மகள் கையில திருக்குறள்.
2. அடுத்து அந்த மகள் தன் தோள்ல மாட்டி இருக்கிற ஒரு அழகான பையில இருந்து வரிசையா சில பொருளை எடுக்கிறான்.
என்ன எடுக்க?
முதல்ல நல்ல இனிமையான இசை வர்ற மாதிரி 10 சின்ன அழகான புத்தகங்களை எடுக்கிறான். இது வந்து இன்னுரும் பாப்பத்தே 10 பாட்டு அந்த சொல்ல ஞாபகப்படுத்தும்.
10 புத்தகங்கள், பாப்பத்து. சரி.
அடுத்ததா கண்ணு கவர்ற மாதிரி தொடுத்த 8 விதமான பூங்கொத்துகளை எடுக்கிறா. இது எண் தொகையே 8 தொகை, அதை ஞாபகப்படுத்தும்.
8 பூங்கொத்து, எண் தொகை. ஓகே.
கடைசியா ஒரு சின்ன கணக்கு நோட்டு, அக்கவுண்ட் புக் மாதிரி, அதை எடுத்து அதுல கவனமா ஏதோ கணக்கு பாக்குறா. இது வந்து நற்கணக்கே 18 கீழ்கணக்கு. இத உங்க மனசுல பதிய வைக்கும். இப்போ ரெண்டாவது வரி முழுசா ஒரு தொடர்ச்செயலா பதிஞ்சிருக்கும்.
10 புத்தகம், 8 பூங்கொத்து, கணக்கு நோட்டு. ஆமா, ஒரு வரிசையா வருது.
3. இப்போ உங்க கவனம் ஃபுல்லா அந்த மகள் மேலேயே இருக்கட்டும். அவ மெதுவா நடக்க ஆரம்பிக்கிறா. அவ நடக்கும்போது ஜல் ஜல்னு ஒரு இனிமையான மெல்லிய சத்தம் கேக்குது. என்னவா இருக்கும் நீங்க அவ காலை பாக்குறீங்க.
சத்தம் கால்லையா?
மண்ணுன் சிலம்பே அப்படிங்கிற வரியை ஞாபகப்படுத்தும்.
மண்ணுன் சிலம்பே, சரிதான்.
இப்போ நிமிர்ந்து அவளோட முகத்தையும் மொத்த தோற்றத்தையும் பாருங்க. துறவின் வடிவமாவும் அறத்தின் வடிவமாவும் இருக்கிற தெய்வீகமான மணிமேகலையின் வடிவமாவே அவ தெரியறா.
மணிமேகலை வடிவமா? அருமை.
இது மணிமேகலை வடிவே அப்படிங்கிற பகுதியை உங்க ஞாபகத்துக்கு கொண்டு வரும். இப்போ மூணாவது வரியும் உங்க மனசுல பதிஞ்சிடுச்சு.
ஆமா, சிலம்பு, மணிமேகலை.
4. இப்போ ஒரு நிமிஷம் நின்னு இந்த முழு காட்சியை உங்க மனசுல ஓட்டி பாருங்க. தென்னன் மகளா கையில திருக்குறளோட 10 பாட்டு 8 தொகை 18 கணக்குன்னு இலக்கிய செல்வங்களோட கால்ல சிலம்பொலிக்க மணிமேகலையோட தெய்வீக வடிவத்துல உங்க முன்னாடி நிக்கிற அந்த தமிழன்னைய நீங்க பாக்குறீங்க.
பாக்குறேன்.
அவளோட இந்த பெரிய சிறப்புகள் எல்லாம் நீங்க மனசுல நினைவு கூர்ந்து பாக்குறீங்க.
நினைவு, ஆமா.
அந்த பெருமித உணர்ச்சியால உங்க தலை தானாவே அவளை நோக்கி வணங்குது. முடிதாழ உங்க வாய் அவளை மனசார வாழ்த்துகிறது. வாழ்த்துவோமே.
முடிதாழ வாழ்த்துவோமே.
இது நாலாவது வரிய அழகா முடிச்சு வைக்குது.
அடங்கப்பா, பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு. சும்மா ஞாபகம் வச்சுக்க கஷ்டப்படக்கூடிய அந்த வார்த்தைகள் தென்னன், மகள், திருக்குறள், பாப்பத்து, எண் தொகை, நற்கணக்கு, சிலம்பு, மணிமேகலை, நினைவு, முடிதாழ வாழ்த்து, இதெல்லாம் எப்படி ஒரு தொடர்ச்சியான சுவாரஸ்யமான கற்பனை கதை மூலமா, காட்சி மூலமா வரிசை மாறாம இணைச்சிட்டோம்.
ஆமா, ஒரு கதை மாதிரி சொன்னதும் ரொம்ப ஈஸியா இருக்கு.
அதுதான் புதுசா ஒரு தகவலை இங்க கவிதை வரிகளை நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச காட்சி வடிவங்களோட அரண்மனை, மன்னன், மகள், புத்தகம், பூ, சிலம்பு இதெல்லாம் இணைக்கும் போது அது ஞாபகத்துல நிக்கிறது ரொம்ப சுலபம்.
இப்போ இந்த கற்பனை கதையை உங்க மனசுல ஒரு தடவை ஓட்டி பாருங்க. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க பாப்போம். அந்த முக்கிய வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வரும்.
சரி, கேளுங்க.
யார நீங்க முதல்ல பாத்தீங்க?
தென்னன் மகள்.
அவ கையில என்ன இருந்துச்சு?
திருக்குறள்.
பையில இருந்து வரிசையா என்னென்ன எடுத்தா?
10 புத்தகங்கள், 8 பூங்கொத்துகள், ஒரு கணக்கு நோட்டு.
அவ கால்ல என்ன இருந்துச்சு?
சிலம்பு.
அவ பார்க்க எப்படி இருந்தா? யார் மாதிரி?
மணிமேகலை மாதிரி.
இதெல்லாம் பார்த்து நீங்க என்ன செஞ்சீங்க?
அவளோட பெருமையை நினைத்தேன், தலை வணங்கினேன், முடிதாள வாழ்த்தினேன்.
பாருங்க, பதில்கள் தானா வருதுல்ல?
ஆமா, வருது. இங்கேதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த கற்பனை காட்சி தொடர உங்க மனசுல நல்லா வச்சுக்கிட்டு இப்போ அந்த கவிதையோட ரெண்டாம் பகுதியை நீங்களே ஒரு தடவை சொல்லி பாருங்க. தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்பு குழே, இன்னரும் பாப்பத்தே, எண் தொகையே, நட்கணக்கே, மண்ணுன் சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதாழ வாழ்த்துவமே.
ம்.
வரிகள் எவ்வளோ சுலபமா தானாவே ஞாபகத்துக்கு வருதுன்னு உங்களால உணர முடியுதா?
நிச்சயமா.
இது சும்மா வார்த்தைகளை ஒப்புவிக்கிற மாதிரி இல்ல. அந்த பாண்டியன் மகள், அவ கையில திருக்குறள், அந்த 10 புத்தகம், 8 பூங்கொத்து, கணக்கு நோட்டு, கால்ல கேக்குற சிலம்பு சத்தம், அந்த மணிமேகலை வடிவம், நாம தலை வணங்கி வாழ்த்துறதுன்னு அந்த முழு படமும் கண் முன்னாடி வருது.
அதேதான்.
அதுவே வரிகளை ஞாபகப்படுத்துது. சொல்ல போனா ஸ்கூல் படிக்கும்போது இந்த மாதிரி கவிதைகளை மனப்பாடம் பண்றது எனக்கு பெரிய கஷ்டமா இருந்துச்சு.
எனக்கும் கூட தான்.
திரு ஜான் லூயிஸோட இந்த முறை அப்பவே தெரிஞ்சிருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும். இது வெறும் மனப்பாடம் மட்டும் இல்ல, கவிதையோட பொருளும் அந்த காட்சியோட சேர்ந்து மனசுல நல்லா பதியுது.
இதுதான் நினைவாற்றல் மாமேதி ஜான் லூயிஸ் அவரோட இந்த நுட்பத்தோட ஸ்பெஷாலிட்டி. காட்சிப்படுத்துதல் மூலமா கவிதை வரிகளை உயிருள்ள மறக்க முடியாத காட்சியா மாத்தி சங்கிலி தொடர்முறை மூலமா அதை சரியான வரிசையில ஞாபகத்துல நிறுத்த உதவுது.
ஆமா,
சில சமயம் இந்த மாதிரி வித்தியாசமா கற்பனை பண்றது கொஞ்சம் வேடிக்கையா தோணலாம். ஆனா அதுதான் ஞாபகத்துல நல்லா பதிய வைக்கும். நம்ம மூளை சாதாரண விஷயத்தை விட அசாதாரணமான உணர்வுபூர்வமான விஷயங்களை சீக்கிரம் மறக்காது.
உண்மைதான்.
இதை கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இது கத்துக்கிற முறையே மாத்துது. போர் அடிக்கிற மனப்பாடத்துக்கு பதிலா இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, கிரியேட்டிவான, கற்பனை வளம் நிறைஞ்ச அனுபவமா மாறுது. இந்த மாதிரி புரிஞ்சு ஞாபகம் வச்சுக்கிறது தகவலை நீண்ட காலத்துக்கு ஞாபகம் வச்சுக்கவும், தேவைப்படும் போது சுலபமா சரியா வெளிக்கொண்டு வரவும் உதவுது. இது பரீட்சைக்கு படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, வாழ்க்கை பூரா தமிழ் மொழியோட அழகை ரசிக்க விரும்புற எல்லாருக்குமே இது ஒரு பயனுள்ள கருவி.
ஆக நினைவாற்றல் மாமேதை ஜான் லூயிஸ் அவரோட இந்த நினைவுத்திறன் நுட்பம், குறிப்பா அந்த காட்சிப்படுத்துதல், சங்கிலி தொடர் முறை, கவிதைகளை, அதுலயும் இந்த மாதிரி இலக்கிய நயமுள்ள கவிதைகளை ஞாபகம் வச்சுக்க எவ்வளவு சூப்பரான, சுலபமான, அதே நேரம் சக்தி வாய்ந்த வழிங்கிறதை இன்னைக்கு நல்லா பார்த்தோம்.
ஆமா.
இதுல முக்கியமா என்னன்னா, கஷ்டமா தோன்ற மனப்பாட பயிற்சிய நம்மளோட சொந்த கற்பனை திறனை வச்சு உருவாக்குற ஒரு சுவாரஸ்யமான, மறக்க முடியாத பயணமா இது மாத்துது.
கத்துக்கிறது ஒரு சுமையா இல்லாம ஒரு கொண்டாட்டமா இருக்கலாம்னு இது காட்டுது.
நிச்சயமா.
இந்த அருமையான ரொம்ப பயனுள்ள நினைவு நுட்பத்தை உருவாக்கி அதை தொடர்ந்து மாணவர்கள், ஆசிரியர்கள், கத்துக்க ஆர்வம் உள்ள எல்லாருக்காகவும் தாராளமா பகிர்ந்து வர்ற நினைவாற்றல் மாமேதை திரு ஜான் லூயிஸ் அவர்களுக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கலாம்.
கண்டிப்பா சொல்லணும்.
இந்த மாதிரி நுட்பங்கள் தான் கத்துக்கிறத எல்லாருக்கும் சுலபமாவும் இனிமையாவும் மாத்துது.
நிச்சயம். இதுல இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த கவிதைக்கு நீங்க பயன்படுத்தின இதே டெக்னிக்கை நீங்க ஞாபகம் வச்சுக்க நினைக்கிற வேற எந்த ஒரு தகவலுக்கும் பயன்படுத்தலாம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அது இன்னொரு கஷ்டமான கவிதையா இருக்கலாம், இல்ல வரலாறுல நடந்த நிகழ்வுகளோட வரிசையா இருக்கலாம், இல்ல அறிவியல் ஃபார்முலாவா இருக்கலாம், ஒரு பெரிய ஷாப்பிங் லிஸ்டா இருக்கலாம், ஏன் முக்கியமான ஃபோன் நம்பரா கூட இருக்கலாம். உங்க கற்பனை திறனை பயன்படுத்துறதுக்கு எல்லையே இல்ல.
பரவாயில்லையே.
இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புதில்ல. உங்களுக்கும் ஒரு சிந்தனைக்கு. இந்த காட்சிப்படுத்துற முறை, இந்த மனசுல கதை உருவாக்குற டெக்னிக், கவிதைகள் இல்ல பாடங்களை தாண்டி உங்க அன்றாட வாழ்க்கையில வேற எந்தெந்த கஷ்டங்களை சமாளிக்க இல்ல திறமைகளை வளர்த்துக்க உதவும்னு நீங்க நினைக்கிறீங்க?
யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
உதாரணமா ஒரு புது மொழி கத்துக்க, இல்ல ஒரு முக்கியமான பிரசன்டேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதோட பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்க, இல்ல முகங்களை ஞாபகம் வச்சுக்க, இப்படி நிறைய சாத்தியங்கள் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி. நினைவாற்றல் மாமேதை ஜான் லூயிஸ் அவரோட இது மாதிரி இன்னும் நிறைய ஆச்சரியமான நினைவு நுட்பங்களை தெரிஞ்சுக்கவும், அதை உங்க கற்றல் திறனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக எப்படி பயன்படுத்தலாம்னு தெரிஞ்சுக்கவும், அவரோட நுட்பங்களை பத்தி பேச போற எங்களோட அடுத்த அமர்வுலயும் நீங்க தப்பாம கலந்துக்கணும்னு உங்களை அன்போட அழைக்கிறோம். இன்னைக்கு நாம பார்த்த இந்த அலசல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். நன்றி.
நன்றி. நேத்து ராத்திரி பார்த்த அந்த படமும் அது வந்து கதை கொஞ்சம்.